ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பிரியாணிக்கு நல்லா நறுமணமும் சுவையும் தரக்கூடிய பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த பிரியாணி மசாலாவை நான்வெஜ், வெஜ், முட்டை பிரியாணி, அப்புறம் gravy, kurma, non veg, veg curry, இப்படி எல்லா வித சாப்பாட்டுக்கும் இந்த பிரியாணி மசாலா ஒன்றே போதுமானது. எந்த செயற்கை சுவையூட்டிகளும் இல்லாமல் பிரியாணி எசன்ஸு, சிட்ரிக் அமிலம், இப்படி எந்த செயற்கை நிறமிகளும் சேர்க்காமல் வீட்டிலேயே நல்லா சுவை நிறைந்த பிரியாணி மசாலா நம்ம ரசனைக்கேற்ப சுவைக்கேற்ப நம்ம என்னென்ன பொருள் அதில் சேர்க்க போகிறோன்னு தெரிஞ்சு நம்மளே நம்ம கையால் ரெடி பண்ணுற பிரியாணி மசாலா. இந்த மசாலாவை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எந்த உணவாக இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்து செஞ்சோம்னா அந்த உணவோடைய சுவையையே ரொம்ப உயர்த்தி கொடுக்கும். இப்போது இதோட அளவுகளை பார்த்துடலாமா? 4 பிரியாணி இலை, 1 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் கடல் பாசி, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கருஞ்சீரகம், 6 கருப்பு ஏலக்காய், 25 கிராம் சுருள் பட்டை, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் சீரகம், 3 அன்னாசி பூ, 15 கிராம்பு, 20 ஏலக்காய், 4 சாவித்திரி பூ, சிறிது குங்குமப்பூ, 2 மராத்தி மொக்கு. இதில் கடைசியாக ஒரு ஜாதிக்காயை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு வாணல் வச்சு வறுத்துட்டு வந்துடலாம். முதல்ல முழு மல்லியை சேர்த்துக்கலாம். இந்த மல்லி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. நம்ம வறுக்க வேண்டிய எல்லா பொருட்களையுமே அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். இப்படி வறுக்கிறதுக்கு பதில் ஒரு நாள் முழுக்க நல்லா வெயிலில் காய வச்சுட்டு கூட வெயில் சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வறுத்துக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டு வந்துடுச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து ஒரு 25 கிராம் சுருள் பட்டையை இப்படி உடச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 அன்னாசி பூ, 4 சாவித்திரி பூ, 2 மராத்தி மொக்கு, 6 கருப்பு ஏலக்காய், 4 பிரியாணி இலையை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரொம்ப நேரம்லாம் வறுக்க தேவையில்ல. இந்த மசாலாலாம் கலரும் சேஞ்ச் ஆக தேவையில்ல. இந்த வானல் சூட்டிலே லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதுமானது. இப்போ இதையும் முழு மல்லியை கொட்டினால அதே பிளேட்டுக்கே மாற்றிக்கலாம். அடுத்து 20 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, 15 கிராம்பு. நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களோடையும் தனித்துவமான வாசனையும் கலரும் மாறவே கூடாது. அப்போ தான் நல்லா வாசனையான சுவையான பிரியாணி மசாலா கிடைக்கும். இப்போது இதையும் அதே தட்டுக்கே மாற்றிக்கலாம். அடுத்து அளவுகளில் சின்ன மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். இதில் சோம்பு, கருஞ்சீரகம், சீரகம், மிளகு, கசகசா, இது எல்லாமே ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் பிரியாணி மசாலாவுக்கு நல்ல வாசனை மட்டும் இல்லாமல் நல்ல செரிமான சக்தியையும் கொடுக்கும். அதனால தான் நான்வெஜ்ஜில் இதெல்லாம் கட்டாயமாக சேர்த்துக்கிறோம். இப்போ இதையும் அதே தட்டுக்கே மாற்றிக்கலாம்.
கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வானல் சூட்டிலே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இந்த குங்குமப்பூ briyani கலருக்காக சேர்க்குறோம். குங்குமப்பூ இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு ஜாவித்ரி கொட்டையை அம்மியில் வச்சு பொடி பண்ணி எடுத்தாந்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை டைரெக்டாக மிக்சி ஜாரில் சேர்க்க முடியாது, அதனால் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த masala பொருட்கள் அனைத்துமே இப்போ முழுசாக ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டு ஆற வச்சுக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது சூடாகும், அதனால் இதை முழுவதுமாக ஆற வச்சுட்டு இது போல் ஒரு காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கட்டாயமாக ஆறின பிறகு தான் சேர்க்கணும். ஆற வைக்காமையே மசாலாவை பாட்டிலில் சேர்த்துட்டோன்னா வேர்வை விட்டுடும். அப்படி சேர்த்தோன்னா masala கெட்டு போகிடும். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது 6 மாதம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செயற்கையான சுவையூட்டி நிறமிகள் இப்படி எதுவுமே கலக்காத இயற்கையான முறையில் ரெடி பண்ண பிரியாணி மசாலா தயார். இந்த பிரியாணி மசாலா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.